Hi, hello, வணக்கம் மக்களே, welcome to my channel heaven rover. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஏழைகளின் ஊட்டின்னு அழைக்கப்படுற ஏலகிரிக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து வேலூர்லேருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அதனால் நான் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். ஆனால் நான் பஸ்ஸில் போனது தான் வந்து நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. பைக்லேயே வந்து போயிருக்கலாம். ஏன்னு நான் சொல்கிறேன். ஏலகிரி வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏலகிரியும் ஒரு வளர்ந்து வரும் சுற்றுலாத்தலமாக வந்து இருக்குது. வேலூர் மக்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட்டுங்க. அதுவும் வேலூர்னாலே வெயில் தான், கொளுத்தும் வெயில். கோடை காலத்தில் நீங்கள் போக வேண்டிய இடம் ஏலகிரி தான். ஏலகிரி வந்து வேலூர் மாவட்டத்தில் சேர்ந்ததாக இருந்தது. ஆனால் இப்போ திருப்பத்தூர் மாவட்டமாக பிரிச்சுட்டாங்க. இந்த மலையில் வந்து கொண்டை ஊசி வளைவுகள், அதாவது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இதுலேயும் வந்து கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது, ஏர்பின் பென்ஸ். ஆனால் ஊட்டி கொடைக்கானல் இன்னும் போனதில்லை, கூடிய சீக்கிரம் அங்கேயும் போவோம். இந்த கொண்டை வீசி வளைவுகளை வந்து கடந்து தான் வந்து மலை போகணும். மலை மேலே வந்து பஸ்ஸு போகும். நீங்கள் திருப்பத்தூர் வந்தீங்கனாலும் வந்து பஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஜோலார்பேட்டையிலிருந்தும் வந்து ஏலகிரிக்கு பஸ் இருக்குது. மலை உச்சி ஏலம் ஏலகிரிக்கு பஸ்ஸு போகும். நீங்கள் ஓன் பைக்கில் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த ஏர்பின் பென்ஸில் வந்து வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் சிட்டியோடைய வியூஸ் வந்து பார்க்கலாம். நான் வந்து பஸ்ஸில் போயிருந்ததுனால என்னால் பொறுமையாக நின்று அந்த வியூ பாயிண்ட்ஸ் வந்து பார்க்க முடியல. வாங்க மேலே போயிட்டு கூட ரிட்டர்ன் வந்து நம்ம வியூ பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இது வந்து ஏலகிரி இந்த ஏர்பின் பென்ஸ் டோட்டலாக 14 ஏர்பின்ஸ் பென்ஸ் வந்து இருக்குங்க. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்கும் இந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு. பஸ்ஸில் போடுற இந்த 80s 90s பாடலை கேட்டுட்டு ஜன்னல் ஓரத்தில் உக்காந்து இவ்வளோ உயரத்துலேருந்து அழகான அந்த சிட்டியும் இயற்கையான இந்த மரங்களையும் ரசிச்சுட்டு போகிறதே ஒரு தனி ஃபீலாக இருந்ததுங்க. வேறு லெவல், ஒரு சொர்க்கத்துக்கு ஹெவனுக்கே வந்து போகிற ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. பாருங்கள் இவ்வளோ ஹைட்டில் இருந்து சிட்டி உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். வாங்க இன்னும் கிளியராக மேலே போய் காமிக்கிறேன். நான் சின்ன வயசில் வந்ததுங்க ஏலகிரி, ஒரு 6th 7th படிக்கும்போது வந்தது. அதோடு இப்போ தான் வந்து வரேன். இந்த மலை உச்சியில் இந்த போட்டிங்ஸ் அப்புறம் பார்க்கு இது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஒரு சின்ன இடமா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். அது இல்லாத 70 கிலோமீட்டர் இருக்கிறதுனால வேலூர்லேருந்து பஸ்ஸில் வந்திருந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது எவ்வளோ பெரிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 14 கிராமங்கள் வந்து இருக்குங்க இந்த ஏலகிரி மலை உச்சியில். ஒரு எண்ட்லேருந்து இன்னொரு எண்டுக்கு போகிறதுக்கே வந்து 6 கிலோமீட்டர்ஸ் மேலே இருக்கும். ஏன்னா சுற்றுலா தலங்களெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு சில டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸ் எல்லாம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு எண்டில் இருக்குது. அந்த ஒவ்வொரு எண்டுக்கும் வந்து போய் நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்குள்ளேயே உங்களுக்கு போதும் போதும் ஆகிடும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ தான் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். வந்துட்டோம். வாங்க பசிக்குது, சாப்பிட்டு அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம். இப்போ டைம் வந்து கொஞ்சம் இருட்டிடுச்சு, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. சரி வாங்க, சிட்டியோட வியூ பாயிண்ட்லேருந்து சன்செட் பார்க்க முடியுமா தெரியல. சிட்டியோட அந்த அழகான நைட் வியூ வந்து பார்த்துட்டு வருவோம். இப்போ நான் குறுக்கு வழியில் போயிட்டுருக்கேன். இந்த சைட் போனால் வந்து சிட்டியோட வியூ தெரியும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம் மக்களே. இந்த ஏலகிரி மலை உச்சியில் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. நான் வந்து மெயினாக ட்ரெக்கிங்காக வந்தேன். இந்த ஏலகிரி மலையில் நிறைய ட்ரெக்கிங் ஸ்பாட்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் நம்ம போக போகிறோம். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹெவன் ரோவர் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இந்த சைடு ஒரு குறுக்கு வழி போகுது. இப்படி தான் வந்து போகணும்னு நினைக்கிறேன் வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு. இன்னும் என்னென்ன இடமெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறது இருக்குது அப்படின்னா, மலை உச்சியில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் வந்து போட்டிங்ஸ் போகலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு நேச்சுரல் பார்க் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா அந்த பார்க்கில் அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் நிறைய பேர்ட்ஸ் பார்க் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அப்புறம் நீங்களே வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நிறைய அட்வென்ச்சர் பார்க் இருக்குது. கேம் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து பண்ணலாம். ஜிப் லைன்ஸ், அப்புறம் ரேஸ், அந்த மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஏஆர் தங்கக்கோட்டைன்னு ஒரு பேலஸ் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே ஃபோட்டோஸும் வந்து நீங்கள் எடுக்கலாம். நாம் இங்கே இயற்கையான நிறைய இடங்களுக்கு வந்து போக போகிறோம். நிலவூர் வியூ பாயிண்ட்ஸ், அப்புறம் மங்களூர் மலைக்காடு, YMCA trial trekking, Swamimalai trekking, அப்புறம் நிறைய வியூ பாயிண்ட்ஸ் வந்து போக போகிறோம். ஹிடன் ஃபால்ஸ், ஜவ்வாது மலைகள், அப்புறம் ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள் மக்களே. வாங்க இப்போ வியூ பாயிண்ட்ஸ் போய் பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நம்ம ஏலகிரி மலை உச்சியில் இருக்கோம். இங்கேருந்து சிட்டியோட நைட் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூரியன் மறைஞ்சு வானம் எப்படி ரெட்டாக இருக்குது பாருங்கள், இருட்டிடுச்சு. 6:30 ஆகுது இப்போ டைமு. இப்போது நாம் தங்குறதுக்கு ஒரு இடத்த பார்க்கணும். பாருங்கள், இருட்டிடுச்சு. நட்சத்திரம் நல்லா ப்ரைட்டாக தெரியுது. சரி வாங்க, தங்குறதுக்கு ஒரு இடத்த பார்ப்போம். இந்த மலையில் எங்கே தங்குறதுக்கு இடத்த பார்ப்போம்.
இங்கே ஒரு ஓலை குடிசை இருக்குது, யாரும் இல்லாத இடம். அங்கே யார் இருக்காங்கன்னு போய் பார்ப்போம். முடிஞ்சால் அந்த ஓலை குடிசையில் தங்குவோம். ஏலகிரி மலை உச்சியில் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இங்கே வந்து டென்ட்டு போட்டு கூட நீங்கள் ஓன் டென்ட்டு இருந்துச்சுன்னா எங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் வந்து டென்ட்டு போட்டு கூட தங்கலாம். என்கிட்ட வந்து டென்ட்டு இல்லை. கூடிய சீக்கிரம் நீங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 1000 சப்ஸ்கிரைப் அண்ட் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட்டால் கூடிய சீக்கிரம் ட்ரெக்கிங் போகிறதுக்கு என்னென்னலாம் வந்து தேவையோ அதெல்லாம் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே தான் தங்க போகிறோம். இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து மேலே வந்தேன் இப்போ தான். இது வந்து ஒரு மலை உச்சியில் ஒரு வயல் மாதிரி இருக்குது. பயிரெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வயலில் ஒரு கொட்டா இருக்குது, ஒரு குடிசை. இந்த குடிசையில் தான் இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறோம். நைட்டு படுத்துட்டு காலைல எழுந்து ஏலகிரி ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க மக்களே, உள்ளே போய் எப்படி இருக்குன்னு ஹோம் டூர் பார்ப்போம்.
உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
கேட்டை சாத்திடுவோம். ஓகே பாருங்க, இது இங்கே வாழ்கிற மக்களுடைய பொருளெல்லாம் இருக்குது. மரம், இது வந்து தண்ணி குடிக்கிற கிளாஸு மூங்கில் செஞ்சுருக்காங்க. எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து தொடப்பம். இந்த கூடெல்லாம் பாருங்கள், பொருளெல்லாம் வச்சு கை, ஏன்னா வெளியே போகும்போது பொருளெல்லாம் வச்சு எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்குது. இது வந்து தொடப்பம் பாருங்கள், பெருகிறது தொடப்பம். இங்கே இருக்கிற செடிகளை வச்சு இந்த தொடப்பம் பண்ணியிருக்காங்க, தென்னை தொடப்பம். அப்படியே கொஞ்சம் பெருகிட்டு க்ளீன் பண்ணிட்டு இங்கே படுத்துக்கலாம்.
யாரும் இல்லை. படுத்து தூங்கி எழுந்து காலைல போனாலும் யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. சரி, பேக்கில் கொஞ்சம் கிளாத்து இருக்குது, அதுதான் என்னுடைய பேக். அப்படியே அந்த துணியை வந்து கீழே போட்டு படுத்துக்கலாம். அப்படியே பேக்கை வந்து தலைக்காணியை வச்சு படுத்துக்கலாம். காலைல எழுந்து ஏலகிரி மலையெல்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம். என்னென்ன இடம் இருக்குது சுற்றி பார்க்கன்னு இருக்கிற இடங்களெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஹெவன் ரோவர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ விரைவில்.